வணக்கம். இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு எதிர்ப்பு. முல்லைத்தீவு மாவட்ட கடல் தொழிலாளர்களுக்கு இந்திய அரசாங்கத்தால் உதவிகள் வழங்கி வைப்பு. விஜிர சாகல ஆகியோரின் பணைய கைதியாக ரணில். ரவி கருணாநாயக்க குற்றச்சாட்டு. தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிளை அமைப்பாளருக்கு எதிராக வேட்பாளர்கள் முறைப்பாடு. போலந்து குடியரசின் வெளியுறவு அமைச்சர் இலங்கை விஜயம். படைத்தரப்பின் ஆளணி வளம் குறைக்கப்படக்கூடாது. ஆனையிறவு உப்பள பணியாளர்களின் போராட்டம் நிறைவு. விரைவில் ஆனையிறவு உப்பு விநியோகம். காற்றின் வேகம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னார் மாவட்டத்தில் புதிதாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு பல்வேறு தரப்புகளினால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று 28ஆம் தேதி இடம்பெற்ற போதே இந்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மன்னாரில் கனிம மணல் அகழ்வு முன்னெடுக்கப்பட மேற்கொள்ளப்பட்டு வரும் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் சிவகரன் கனிய மணல் அகழ்வுக்கு முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் குறித்து எதிர்ப்பு தெரிவித்ததோடு இதனால் மன்னார் தீவில் ஏற்பட போகும் அபாய நிலை குறித்தும் தெரியப்படுத்தி கனிய மணல் அகழ்வுக்கு தமது எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார். இதேவேளை இன்றைய தினம் இடம்பெற்ற மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கனிய மணல் அகழ்வு குறித்து முடிவு எடுக்கப்படும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட போதும் எவ்வித தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. மேலும் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது.
முதலாவது காற்றலையால் நிறைய பாதிப்படைஞ்சிருக்கு. இப்போ இரண்டாவதாக கனியமணல் அகழ்வதற்கு அவங்க அரசாங்கத்திடம் அனுமதி எடுத்திருப்பதாக எங்களிடம் சொல்லுகிறார்கள். அது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியாது.
ඇත්තටම අපි
எங்களுடைய கிராமம் நிறைய கடல் ஓரமாக இருக்கிறது. அது ஏற்கனவே கடல் அரிப்பால் இன்னொரு 50 மீட்டர் தான் குடியிருப்புக்கும் கடலுக்கும் இருக்கிறது. முந்தைய காலங்களில் 200 மீட்டர் தூரம் உள்ள கடல் இப்பொழுது 50 மீட்டர் தான் அண்மையில் இருக்கிறது.
ඇත්තටම අපේ ගම ගැන අපි කියනවා.
அகழ்வு இந்த மக்களுக்கு உபாதை இந்த விடயங்கள்ல ஈடுபடுறதால ஈடுபடுறதுக்கு அனுமதிகளை நீங்களே கொடுத்து கொண்டிருந்தால் சபையில இங்க கொண்டு வந்து ஓட்டு ஒரு எங்களோட ஒருத்தர்கிட்டையும் அனுமதி பெறாமல் கொடுத்து கொண்டிருந்தால் மன்னார் தீவு இல்லாமல் போகும். மன்னார் தீவுன்றது இல்லாமல் போகும். அதுக்கான வழியைத்தான் சம்பந்தப்பட்ட ஆட்கள் இந்த திணைக்களங்களுக்கு கொடுக்கிற இருக்கிறார்கள் செய்கிறீர்கள் என்றுதான் நான் தரமா சொல்றேன். அப்படி இல்லாமல் இந்த தீர்மானங்கள் எடுப்பியலா இருந்தால் மக்களோட போய் ரோட்ல இருக்கிறத தவிர வேற வழி இல்லை. இதுக்காக இந்த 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 கதைகளை இப்ப தேவையில்லை.
கனியமணல் அகழ்வோ அல்லது காற்றால திட்டமோ மக்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அப்புறம் என்ன திணிக்கிறீர்கள்? மக்களுக்கு விருப்பம் இல்லைன்னா மக்கள் தானே குடியிருக்கிறது. சும்மா என்ன என்ன அப்படி இல்லாட்டி நாங்களும் வெளிநடப்பு செய்ய வேண்டி வருமன்றதான் சொல்றேன்.
முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர்களுக்கு இந்திய அரசாங்கத்தினதும் மக்களினதும் மனிதாபிமான உதவிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட மீனவர்கள் 30 பேருக்கு அதே நேரம் முல்லைத்தீவு மாவட்ட சமாசங்களின் சங்கத்தினருக்கும் கடல் தொழில் உபகரணங்கள் மற்றும் குளிர்சாதன பெட்டிகள் ஆகியவை வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பிரதம அதிகாரிகளாக கலந்து சிறப்பித்த இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன், மாவட்ட செயலக உத்தியோகஸ்தர்கள், கடல் தொழிலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
உரிய உயர் அதிகாரிகள், அதேபோல் இங்கே வருகின்றிருக்கின்ற முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய மீனவ சமூகத்தினர் உட்பட அனைவரையும் உங்களிடத்திலே வரவேற்கிறேன். Actually, the Mullaitivu district is one of the poorest districts in Sri Lanka and also the badly affected due to the last previous years. I think today is a very important day. The Indian government going to distribute the humanitarian aid to the fishermen of this Mullaitivu district.
P.L. Senanayake, J. Sivanayagam அவர்கள், சண்முககாந்தன் மற்றும் ரா. ரவீந்திரன்.
முன்னாள் அமைச்சர்களான விஜிர அபேவர்த்தன மற்றும் சாகல ரத்நாயக்க ஆகியோரின் பணைய கைதியாக ரணில் விக்ரமசிங்கே சிக்கிக் கொண்டுள்ளதாக ரவி கருணாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியை ஒற்றுமைப்படுத்தி அனைவரையும் ஒன்றிணைக்கும் நடவடிக்கையை ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ள வேண்டும் என்றாலும் கட்சியில் இருக்கும் ஓரிரு நபர்களால் ரணில் விக்ரமசிங்க கட்சிக்குள் பணைய கைதியாகி இருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சி ஒற்றுமையாக செயற்பட்டிருந்தால் Colombo மாநகர சபையில் ஆட்சியை தனியாக அமைத்திருக்கலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் Colombo மாநகர சபைக்கு மொத்தமாக 119 உறுப்பினர்கள் தெரிவாகியிருந்தனர். அந்த 13 மன்றங்களின் பெறுபேற்றை கண்டுகொள்ள முடியுமாகி இருக்கிறது. அதனால் கட்சியை ஒற்றுமைப்படுத்தி நாங்கள் முன்னுக்கு செல்ல வேண்டும் என்றாலும் கட்சிக்குள் இருக்கும் இரண்டு பூதங்கள் இதனை செய்ய விடுவதில்லை. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவியை வகித்த பின்னர் அதன் பின்னர் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில்லை என அவர் தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில் கட்சியை ஒற்றுமைப்படுத்தி கட்சியை மீண்டும் வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்ல அவர் முன்வந்து செயற்பட வேண்டும். ஆனால் குறித்த இரண்டு நபர்களால் அவருக்கு அதனை செய்ய முடியாமல் இன்று அவர் கட்சிக்குள் பணைய கைதியாக இருக்கிறார் என ரவி கருணாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி சபை வேட்பாளர்களிடையே குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கடல் தொழில் அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன் ஆகியோருக்கு வேட்பாளர்களால் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடமராட்சி கிழக்கில் அபிவிருத்தி திட்டங்களை கருத்தில் கொண்டு மாடசாமி செல்வராசாவை வடமராட்சி கிழக்கு பிரதேச சபை உறுப்பினராக நியமித்துள்ளீர்கள். எமது பிரதேசங்களில் அவரது செயற்பாடு எந்த வகையிலும் இல்லை. கல்வி அறிவு குறைவான நிலையில் இருப்பவரை, குறிப்பாக எழுத வாசிக்க தெரியாத ஒருவரை அமைப்பாளராக நியமிப்பது, திரும்பவும் வேறொரு பதவியை கொடுப்பது கட்சி சார்ந்து வடமராட்சி கிழக்கு வேட்பாளராகிய நாம் நிராகரிக்கிறோம். எமது வேட்பாளர்களின் விருப்பத்திற்கு அமைய நாம் அனைவரும் ஒன்று கூடி ஒரு வேட்பாளரை தெரிவு செய்கிறோம். நாங்கள் தெரிவு செய்யும் அந்த தகுதியுடைய நபரை நியமிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறப்பட்டுள்ளது. போலந்து குடியரசின் வெளியுறவு அமைச்சர் அதிகாரப்பூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய சபையின் தலைமைத்துவத்தை போலந்து தற்போது வகித்து வரும் நிலையில் அதன் வெளியுறவு அமைச்சரின் விஜயம் முக்கியம் பெற்றுள்ளது. அவர் மே 31ஆம் தேதி வரையில் இலங்கையில் தங்கியிருப்பார் என்று இலங்கையின் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது போலந்து வெளியுறவு அமைச்சர் ஜனாதிபதி Anurakumara திசநாயக்க மற்றும் பிரதமர் Harini Amarasuriya ஆகியோரை மரியாதை நிமித்தம் சந்தித்துள்ளார். அத்துடன் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்துடன் இருதரப்பு உறவுகள் குறித்தும் பேச்சு நடத்தியுள்ளார். படைத்தரப்பின் ஆளணி வளம் குறைக்கப்படக்கூடாது என முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ராணுவ படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் கிடைக்கும் 800 பில்லியன் ரூபாயினை கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினால் தலையீடு செய்ய முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். நான் எதிர்பார்க்கும் தேசிய பாதுகாப்பு நாட்டில் கிடையாது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் இடைவெளி காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து வரும் ஒரு தொகுதி தமிழர்கள் இலங்கையில் இன அழிப்பு நடத்தியதாக கூறி அந்த நாடுகளில் தங்களின் இருப்பினை விசாக்களையும் நீடித்துக் கொள்ள முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். தேசிய போர் வீரர் தினமன்று ஜனாதிபதி Anurakumara திசநாயக்க சமாதானத்திற்காக இடம்பெற்ற போர் என கூறியதை ஏற்க முடியாது என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சமாதானத்திற்காக தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீ மகாபோதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காது என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு விவகாரம் பொருத்தமான அறிவாற்றல் உடைய ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். ஆனையிறவு உப்பளத்தில் கடந்த மே மாதம் 13ஆம் தேதியிலிருந்து முன்னெடுக்கப்பட்டு வந்த போராட்டமானது நேற்றைய தினம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. உப்பு உற்பத்தி நிறுவனத்தின் முகாமையாளர் MKP Thuwan Manzil, உப்பு உற்பத்தி கூட்டுஸ்தாபனத்தின் இயக்குநர் சபையை சேர்ந்த நந்தனன் ஆகியோர் நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட பருவகால பணியாளர்களை நேரடியாக அழைத்து பல மணி நேர கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தனர். பாதுகாப்பு உடைகள், மருத்துவ வசதிகள், பணிபுரியும் நேரத்தில் நோய் தாக்கம் ஏற்படுமாயின் மருத்துவ சான்று பெற்றிருப்பின் அவர்களுக்கான முழுமையான ஊதியம் போன்றவற்றை வழங்கப்படும் எனவும், மேலும் தொழிலாளர்களால் முன்வைக்கப்பட்ட 10 கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. காற்றின் வேகம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையிலான கடல் பிராந்தியங்களிலும், காலி முதல் ஹம்பந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலான கடல் பிராந்தியங்களிலும் மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையில் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த பகுதிகளில் சில சந்தர்ப்பங்களில் மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இத்துடன் தமிழ்வின்னின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.